திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது என மாவட்ட ஆட்சியர் தகவல். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையால் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களை தனியார் துறையில் பணியமர்த்தம் செய்யும் பொருட்டு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் வரும் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. இம்முகாமில் பல முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான நபர்களை தேர்வு செய்ய உள்ளனர். இதில் படித்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் தங்களின் சுய விபர குறிப்புகளுடன் கூடிய விண்ணப்பம், அனைத்து கல்வி சான்றுகள் மற்றும் ஒளி நகல்களுடன் நேரில் கலந்து கொண்டு பயனடையுமாறு தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இம்முகாமில் மத்திய மற்றும் மாநில அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு இலவச திறன் எய்தும் பயிற்சிக்கும் பதிவு செய்து கொள்ளலாம். இவ்வேலைவாய்ப்பு முகாமின் மூலம் பணியமர்த்தம் செய்யப்படுபவர்களின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்யப்பட மாட்டாது. இத்தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ள விரும்பும் தனியார் துறை வேலை அளிப்பவர்கள் தங்களுக்கு தேவைப்படும் பணியாளர்களின் விபரத்தினையும் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு தேவைப்படும் பயனாளர்களின் விபரத்தினையும் திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தை நேரில் தொடர்பு கொண்டு தெரிவித்து பயன்பெறலாம். மேலும் இம்முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் www.tnprivatejobs.tngov.in என்ற இணையதளத்தில் பெயர் பதிவு செய்து முகாமில் கலந்து கொள்ளலாம். முகாம் தொடர்பான விவரங்களை அறிய திண்டுக்கல் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் என்னும் டெலிகிராம் சேனலில் இணைந்து அறிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9499055924 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என புதன்கிழமை இரவு 9 மணி அளவில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பின்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார்.